கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் அங்கே இருந்தேன், அதில் இல்லை. நான் அங்கே இருந்தேன், நான் இல்லை, அதில் இல்லை. ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறீங்க, நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் இன்னொரு சீட்டில் இருக்கிறாங்க. அந்த சீட்டு ஆடினுக்குது, நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறீங்க பஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்ட்டு, அவங்க சொல்கிறாங்க பஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு. புரியுதா? இப்போ ரெண்டு பேரும் ஒரு பஸ்ஸில் தான் உட்காந்துக்கிறீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவங்க அவங்க கம்ஃபர்டபுளாக சொல்கிறதுக்கு காரணம் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா போல் நெட்லாம் ஆடுது, பஸ் ஓடும் போதெல்லாம் குலுங்குது, கீ புக்குன்னு சத்தம் கேட்குது, தூங்க முடியல, கருக்கு புருக்குந்து, இல்லை கை வச்சாங்க கீச்சி கீச்சி, ஏதோ பிரச்சனை. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க? பஸ்ஸு தப்புன்றாங்க. நீங்கள் எப்படி இருந்தீங்க? கம்ஃபர்டபுளாக இருந்தீங்க. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பஸ்ஸு நல்லா இருந்ததுன்றீங்க. பஸ் உண்மையில் நல்லா இருந்தால் நல்லா இல்லையா? பஸ்ஸில் ஒரு சீட்டு நல்லா இருந்தது, ஒரு சீட்டு நல்லா இல்லை. இதுதான் தெளிவு. நான் ஒரு வேலையில் இருந்தால் நான் வேலை செஞ்சிருந்தேன், அந்த வேலையை தான் செஞ்சிருந்தேன். பக்கத்தில் என்ன நடந்தது நான் கவனிக்கலை, தப்பு இல்லையே. ஏன் நான் என் வேலையில் கவனமாக செய்யும்போது இன்னொரு வேலையை கவனிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அடுத்தவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்கன்னு அவசியம் எனக்கு இல்லை. அடுத்தவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு எனக்கு தேவையில்லை. ஒரு கால் அவங்க என்னை கூப்பிட்டு சொன்னா அப்போ தான் நான் என்ன பண்ண முடியும்? என்னை கவனிக்க சொன்னாங்க, அதனால் நான் கவனித்தேன். நீங்கள் எல்லாரையும் கவனிக்க ஆரம்பித்தா நீங்கள் உங்களே எப்போ கவனிப்பீங்க? இப்படி கிடையாது. உங்களை தான் நீங்கள் கவனிக்கணும், உங்களது தான் சரி. ஸோ ஒரு செயலை சரியாக செய்கிறவன் அடுத்ததை கவனிக்க மாட்டான், கவனிக்கவும் முடியாது, கவனிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எல்லோரும் ஒரு ஒரு காலத்தில் போது ஒரு ஒரு காலத்தில் செத்துருவாங்க. அதனால் யாரை கவனிக்க வேண்டியது வேலை? அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதான் கவனித்தல். கவனமாக இருக்குது அப்படின்னா நான் கவனிக்கிறது பத்தை கவனிச்சுன்னு பத்தை கவனிக்கிறனால அவனை கவனிக்கவே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா வெளில எப்போ அடிப்பாங்கன்னு ஒன்று கவனிச்சுனுக்கணும், இவன் எத்தனை திருக்குறள் சொன்னான்னு கவனிச்சுனுக்கணும். இது மாதிரி ஒரு பதினாறு பதினஞ்சு கவனிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எதையுமே கவனிக்கல. ஆல்மா உங்கள் தோலில் கூட சொரியாசிஸ் வந்துட்டு ஆல்மா சேரி யோகின்னு வீடியோ போட வேண்டியதாகிடும். ஆமாம், நீங்கள் பத்து பாஞ்சு கவனிச்சிங்கன்னா சொரியாசிஸ் பேஷண்ட்டு நீங்கள் ஆகிடுவீங்க. உங்கள் தோல் உங்களுக்கு பளபளப்பை தராது, நீங்கள் ஞானத்தை அடைய முடியாது. ஆல்மா கொடும் சிங்கத்துக்கு பொட்டு வச்சு பொம்மை மாதிரி காட்டுவீங்க. ஆல்மா நீங்கள் சிரிப்பு சிங்கமாகிடுவீங்க, சிரிப்பு போலீஸ் மாரி. ஆல்மா டிங்குன்னு பெல் வச்சு நம்ம அடிக்கிற மாதிரி என்ன பண்ணுவீங்க? ஆமாம், கர்ஜனை மாதிரி இருக்காது அது. இந்த மீசெல்லாம் பேச முடிச்சு என்ன சொல்கிறேன் அப்படின்னாருல, அது மாதிரி ஆகிடும். அதனால் உங்கள் வேலை என்ன?
கவனகர்னா பத்து கவனிக்கிறது கிடையாது, ஒன்றை கவனிக்கிறது தான் கவனகர். புரியுதா? ஒன்றை ஒழுங்காக கவனிச்சா அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று சொல்லுங்கிறேடா, இதில் எதை நான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டு பாருங்களேன். புரியுதா? புக்கை ஒன்று ஃபஸ்ட்டு வந்து இருந்தது, இந்த சக்கத்தில் அது, இந்த சக்கத்தில் அது. இப்போ கூப்பிட்டு கேளுங்களேன் டக்குன்னு, எது ம மணிப்பூரத்துக்கான தெய்வம் யாருன்னு கேளுங்களேன், சொல்லிட்டு என்ன? திரும்ப போய் என்ன தான் பண்ண அவரு? புக்கை பிரிச்சியே சொல்லுனே. அப்போ புக்கு தந்து தந்து பார்த்துக்கிட்டு போய் தான் ஞானம். என்னத்தை கவனிக்கல அவரு? ஆ, என்னை அப்படி கேட்டு பாருங்களேன், நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ எதை கவனிக்கணும் நான்? ஆ ஸோ ஆல்வேஸ் கிராமத்துலாம் சொல்லுவாங்க, ஓ சூத்த கவுடான்னு. இதெல்லாம் என்ன அர்த்தம்? அசிங்கமாகிற மாதிரி இருக்குது இல்லை உங்களுக்கு? அப்படி கிடையாது. இது யாரு கவனின்னு தான். ஆ, பேண்ட் சூத்த கவுத்திறது எனக்கு வந்து சொல்லிட்டாருன்னுவான். இதெல்லாம் ரொம்ப கேவலமாகவும் அசிங்கமான வார்த்தை மாதிரி எங்களுக்கு கிடையாது. யாரும் கவனிக்கல, நீ ஒன்று கவனித்து விட்டு என்ன கவனிச்சுன்னுக்கிற அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. புரியுதா என்ன சொல்கிறேன்? யார் கவனிக்க வந்தீங்க நீங்கள்? யார் கவனிக்கணும் நீங்கள்? கவனிச்சிங்களா? அதான் முக்கியம். நான் என் வேலையை பார்த்துட்டு வந்தேன். நான் ஆஃபீஸுக்கு போனேன், என் வேலை என் வேலையை பார்த்தேன். என்னுடைய வேலை பத்து பேர் வேலை செய்கிறாங்களான்னு பார்க்குதுன்னா பத்து பேர் கவனிக்கணும். அதான் உங்கள் வேலை. ஒரு ஒரு ஃபேக்ட்ரி கவனிக்கிறதுக்கு நீங்கள் மேனேஜர் இருக்கிறீங்கன்னா நான் என்ன தான் கவனிப்பேன், ஃபேக்ட்ரி கவனிப்பேன். உங்கள் வேலை என்ன தான்? ஆ, பத்து பேர் கவனிக்கிறது ஒரு வேலை என்ன பண்ணா கவனிக்கணும்.
அது அந்த இடத்துல தான் எனக்கு வருது. நான் இங்க ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல அதெல்லாம் கவனிக்கிறதுக்கு எனக்கு.
நீ ஏன் அந்த மாதிரி வேலை செஞ்ச? கவனிக்கிறது தான் உனக்கு வேலை. எல்லாரும் வேலை செஞ்சாங்களா இல்லையான்னு பார்க்கறது வேலையா, நீ வேலை செய்யறது வேலையா? இடம் பொருள் ஏவல் தான். நீங்கள் ரொம்ப தியாகசீலர்ன்ட்டு கையில் ரெண்டு வச்சுன்னு ஒன்று வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்? அந்த வேலை உன் வேலை இல்லை. எதுவுமே கையில் வச்சுக்காம எவன் அவன் கையில் என்ன வச்சுக்கிறான்னு பார்க்க தான் உங்கள் வேலை. நீங்கள் ரெண்டு கையில் வச்சுன்னு என்ன வச்சுக்கிறீங்கன்னு பார்த்தா என்ன ஆகும்? புரியுதா? உங்கள் வேலை என்னன்னு யார் கவனமாக இருக்குண்ணா? ஆ, அந்த வேலை என்ன வேலை உங்களுக்கு? அதான் ஒரு பேச்சாளர் போனார், பேசினார், குதிரை இது மழை பெஞ்சு எல்லாம் ஓட்டானுங்க. அவர் மட்டும் இருந்தார், ஆனால் பேசியிருந்தார். அந்த குதிரைக்காரங்கிட்ட கேட்டார், எப்படி இருந்தது பேச்சுன்னு. ஐயா சாமி, நீங்கள் என்ன பேசுனீங்க எனக்கு தெரியாது. ஒரு குதிரை இருந்தா என்ன பண்ணுவேன் நான்? ஒரு புல்லு தான் போனேன். நூறு குதிரை இருந்தால் என்ன? நான் நூறு குதிரை புல்ல ஒரு குதிரை போட மாட்டேன். ஒரு குதிரை புல்ல நூறுக்கு போடவே முடியாது. எனக்கு என்ன தான் தெரியும்? ஒரு குதிரை புல்லுக்கு ஒரு குதிரை புல்லு தான் போட தெரியும். நூறு குதிரை புல்லுக்கு உங்கள் அளவுக்கு நான் யார் இப்போ ஞானத்தோடு இருக்கிறாங்க? புரிஞ்சிச்சா? என்ன வேலை செய்யணுமோ அதில் தான் செய்யணும். நீ போய் நானும் நானும் வேலை செய்யணும், நீயும் வேலை செய்யணுனாக்கா அம்மா அவங்க வேலை செய்து நீ எப்படி கவனிக்க முடியும்? வேலை அது இல்லை. வேலை செய்கிறவங்களை கவனிக்கிற வேலையில் நீ என்ன பண்ணக்கூடாது? சும்மா கையை வச்சோமா சைனா போட்டோமா எல்லாம் வேலை செய்கிறாங்களான்னு பார்த்தோமான்னு இருக்கணுமா? நானும் ஒரு வேலை செய்யணும் சும்மா இருக்கிறேன்னா ஆவான். ஆணவம் இல்லையா அது? அடுத்தவங்களை அவமானப்படுத்த முயற்சி இல்லையா? உங்களோட நான் சரியாக வேலை செய்கிறேன்ற திமிர் இல்லையா அது? அது இல்லை கவனம். புரியுதா? அது பேர் ஆணவம். நான் நல்லா குதிரை மேய்க்கிறேன் பாரு, நான் நல்லா குதிரை ஓட்டுறேன் பாரு, இந்த மாதிரி ஓட்டுங்கன்னு சொன்னாக்கா நியாயமே இல்லை. எல்லோரும் ஓட்டுறாங்களா இல்லையா? கால் சரியாக வச்சு ஏறினாங்களா? கடிவாளத்தில் கை இருக்குதா? தளர்வா குதிரையை விட்டாங்களா? அதை பார்க்க வந்தியா நீ ஓட்டு காட்ட வந்தியா?
உனக்கும் ஒரு குதிரை கொடுத்துருக்கலாம், அவங்கெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு போயிருக்கோ, இல்லை அது ஓட்டுறதுக்கு முன்னாடியே ஓட்டி காமிச்சிட்டு நீ ஓட்டுறாங்களான்னு பார்க்க வேண்டிய இடத்துல நீ என்ன பண்ண முடியாது. போட்டிக்கு போகிற, அது பேர் கவனமா என்ன? புரிஞ்சிச்சா? ஆ, இப்போ எதனால் தோற்று போகிறீங்க?
அவங்க வேலை செய்யறாங்களான்னு கவனிக்காம ஏன் வேலை
தப்பு இல்லையா அது? உன் வேலையை என்ன தான்?
கவனி அடுத்தவங்க செய்யறத கவனி.
நீ என்ன பண்ணுகிற?
நான் செஞ்சுட்டு
தப்பு இல்லையா அதுன்னு கேட்குறேன். எப்படின்னா பிரான்ச்சை தூக்கி நிமித்தி வச்சணும், நீ மட்டுமே தூக்குற. பத்து பேர் தூக்க வேண்டியதுல என்ன செய்யணும்? நீ தனியாக நின்றுன்னு ஆ தள்ளு தள்ளு தள்ளுன்னு சொன்னா டான்ஸ் வச்சு நிற்பான். சில பேர் கை கூட பக்கத்துலேயே படாது, கத் கத்துறது மட்டும் தள்ளு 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 தள்ளுன்னுவான். பஸ்ஸை தள்ளுறதுக்கு தள்ளுங்கடான்னா தள்ளு தள்ளு வேக மாத்த தள்ளு தள்ளு தள்ளுன்னுவான். எங்கே தள்ளவே மாட்டான். ஒருத்தன் முக்கி தள்ளுன்னு பேசவே மாட்டான். அவன் பாவம் மூச்சு வாங்க இறப்பாங்க தனியாக போய் வர நின்றுவான். அப்போ தான் அந்த ஆள் வருவார், பாரு வேலையை செய்ய பாரு. வந்துச்சா? உன் வேலை என்ன?
எல்லாரும் வேலை செய்யறாங்களான்னு
ஆ, அப்போ அந்த இடத்துல என்ன தான் பண்ணா? நீ வேலை செய்யும்போது என்ன பண்ணா?
வேலை.
நீ வேலை செய்யறியான்னு பார்க்கணும். அப்போ இடம் பொருள் கவனமாக இருக்கிறது எங்கே பார்த்துக்கோங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.